ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் welcome to tamilmominpattaya channel.
வணக்கம். என்ன தன்யா, இன்னைக்கு வாய்ஸ் ரொம்ப பிரைட்டா இருக்கே.
ஆமாம், ஏன்னா இந்தியால இருந்து நூறு கிலோ PARCEL வந்திருக்கு.
ஆமாங்க, இன்னைக்கு எங்க வீட்டுக்கு இந்தியால இருந்து நூறு கிலோ லக்கேஜ் வந்திருக்கு. அதில் ஆனால் ஒரு சின்ன சங்கட்டமான விஷயம்.
ஏன்?
முப்பது கிலோ வந்து அது யூஸ்ஃபுல்லான லக்கேஜ், மீதி எழுபது கிலோ வந்து வேஸ்ட் லக்கேஜ்.
அப்படி என்ன வேஸ்ட் லக்கேஜ் வந்திருக்கு?
இந்தா இப்போ காட்ட போகிறோம் பாருங்க, அந்த வேஸ்ட் லக்கேஜ் என்னன்னு சொல்லிட்டு. டொன் டடாய்.
டடன் டடன் டடன்.
பெரிய மைக்கேல் ஜாக்சன் அப்படியே போஸ்ட் கொடுத்து தான் இருப்பாரு.
அவங்க சொல்ற மாதிரி.
டன் டடன்.
இதுதாங்க மயிலு. அஹ் என்னோட தம்பி இந்தியால இருந்து வந்திருக்கான் எங்களை பார்க்கறதுக்கு வேண்டி.
ம்.
சரி வந்தானே ஏன் சும்மா வரேன்னு சொல்லி குருவி மாதிரி ஒரு முப்பது கிலோ லக்கேஜையும் கொண்டு வாடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம்.
அது
அதையும் கொண்டு வந்திருக்கான்.
ம்.
இன்னைக்கு நம்ம அந்த வீடியோ தான், அந்த லக்கேஜ் தான் இன்னைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போறோம்.
வந்திருக்கிற முப்பது கிலோ லக்கேஜை ஒரு நூறு கிலோ வேஸ்ட் லக்கேஜும் எழுபது கிலோ வேஸ்ட் லக்கேஜும் தூக்கிட்டு வர்றதை பாருங்க.
அம்மாடியோ, இதான் கணக்கு கணக்குது. ஆத்தாடி ஆத்தா.
ஏழேலோ ஐலசோ.
அப்பா இப்படி வைடா. அம்மாடியோ, அப்பாடியோ.
அடடா, என்னமோ மலையை முறிச்ச மாதிரி பண்றானுங்கப்பா.
ஃப்ளோவில் ஏதாச்சும் வாடா போடான்னு சொன்னியா?
அது எப்பவுமே வர்றதுதான்.
சரி மக்கள், இங்க பாருங்க, இந்த பேக் தான் எங்க வீட்டுக்கு வந்திருக்கு. இன்னும் நாங்கள் ஓப்பன் கூட பண்ணி பார்க்கல. இப்போ ஓப்பன் பண்ணி என்னென்ன ஐட்டம் வந்திருக்கு எனக்கே தெரியாதுங்க. இந்த ஐட்டம்லாம் தனியாக தான் ஆர்டர் போட்டா நானே ஓப்பன் பண்ணாதான் என்ன இருக்குன்னு எனக்கே தெரியும்.
ஆமா.
வாங்க போய் பார்ப்போம்.
நம்மளோட பேக் தான் இப்போ ஓபன் பண்ணி பார்க்க போறோம்.
ஆமாம் மக்களே, இங்க பாருங்க, பேக் வந்து இறக்கியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ண போறோம். நீ ஓப்பன் பண்ணு.
மங்களகரமாவா?
ஆமா, ஓப்பன் பண்ணு.
டடன் டடன் டடன்.
ஐட்டத்தை எல்லாம் பார்த்துட்டு மங்களகரமா இல்லையான்னு நான் சொல்றேன்.
இது என்னடா?
இது என்னது? இது பெட்ஷீட்டா?
உனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொன்னா என்னடா ட்ரெஸ் இது? லக்கிகா
இது உங்களுக்குக்கா உங்களுக்கு கோயம்புத்தூர்ல இருந்து
லக்கி இவ்வளோ பெருசா போட போறா?
அடடடடா.
இறக்கிருக்கியா?
தனியாக கொண்டு வந்தாச்சு.
வா, துணிக்கடை மாதிரியே இருக்குடா.
இது என்னது ரெண்டே ரெண்டு ட்ரெஸ் மட்டும்தான் இருக்கு. உள்ள ஃபுல்லாக மல்லிகை கடை தான் நினைக்கிறேன்.
சரி ஓகே, ட்ரெஸ்ஸை பத்தி நமக்கு தேவையில்லை, நீயே வச்சுக்கோ.
சரி பாரு, தம்பி வகையா எனக்கு ஒரு ட்ரெஸ் வந்திருக்கு.
ரெண்டு ட்ரெஸ் வந்திருக்கு. அண்ணனுக்கு எங்கடா ட்ரெஸ்?
அண்ணனுக்கு பின்னாடி பார்சல்ல வந்துட்டு இருக்கு.
முப்பது கிலோவா?
வேஸ்ட் லக்கேஜுக்குலாம் எதுவும் கிடையாது.
நூற்றம்பது கிலோ.
சரி ஓகே, இங்க பாருங்க, மங்களகரமா நான் ஃபர்ஸ்ட் ஊதுபத்தில இருந்து ஆரம்பிக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல.
பாத்தீங்களா, இது வந்து நான் ஆர்டர் போட்டது.
உங்க கண்ணு அதுல போச்சு, என் கண்ணு ஃபைவ் ஸ்டார்ல போச்சு.
இங்க காட்டு.
இங்க வந்து என்னதான் சாக்லேட்ஸ் கிடைச்சாலும் நம்ம ஊர் ஃபைவ் ஸ்டார் கிடைக்காது.
ஃபைவ் ஸ்டார் ஏன் சூம்பி போச்சு?
நான் வந்து பக்கத்து வீட்ல இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஃபைவ் ஸ்டார் கொடுக்கலாம்னு வாங்கிட்டு வர சொன்னேன். இதை கொடுக்குற மாதிரியா இருக்கு.
இதுல ஃபைவ் ஸ்டார் இல்ல, ஒரு ஸ்டார் தான் இருக்கு.
அநேகமா இவன் எல்லாத்தையும் சாப்பிட்டு பேக்கெட் மட்டும் உள்ள வச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
பண்ணாலும் பண்ணுவான். ஸ்ரீலங்கால அவர் எட்டு மணி நேரம் இருந்து வந்திருக்கான்.
சரி, ஓகே. இது நமக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஐட்டம், இது இப்படி வச்சிருவோம்.
நம்மளோட ஃபைவ் ஸ்டார் ம் ஆமா
அடுத்தது என்ன வந்திருக்கு? அடடடா, என்னமோ ஸ்வீட்லாம் வந்திருக்க மாட்டிருக்கே.
ஆமா.
என்னதுடா அது
அது வந்து கேரட் மைசூர் பாக்.
வாவ், இது நம்ம ஐட்டங்க இது
இது வந்து யுவியோட ஃபேவரட்.
ஓகே, ஆனந்தா சாரா?
ஆமா.
சூப்பர். இங்க பாருங்க, கேரட் மைசூர்பா
நான் நாங்க தான் டிஸ்கஸ் பண்ணி வாங்கினோம் யாருக்கு அது ஆமா, அது யாரும் தொட மாட்டாங்க, தீண்டத்தகாத ஸ்வீட் இது
அதை அப்படியே தனியா வச்சிருங்க.
அடடடா இன்னொரு ஐட்டம் வேற வந்திருக்கே.
ஒண்ணு அது பால்கோவா.
பால் அல்வா. இது நான் சொன்னதா?
நீங்க என்ன சொன்னீங்க?
இது நீ தான் சொன்னியா?
நான் தான் சொல்லியிருக்கேன்.
சரி, ஓகே, இது நம்ம ஐட்டம் தான் இதே ஒதுக்கிடுவோம் அப்படி.
ஆமா.
எல்லாமே இந்த பக்கம் ஒதுக்குங்க.
இது என்னடா டப்பாலாம் வந்திருக்கு அமேசான்ல இருந்து?
இது வந்து
அமேசான்ல தனியா காட்டுல இருந்து பொறிச்சிட்டு வந்து சிரம்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கு.
இது வந்து என்னோட ஐட்டம் ஒண்ணு உள்ள இருக்கு.
சரி, ஓகே, ஒதுக்கி வச்சிரு.
ம்.
அடாடா, மறுபடியும் என் ஐட்டம் தான் வந்திருக்கேன்.
ம்.
இங்க பாத்தீங்களா காரமடை ஸ்பெஷல் தட்டை முறுக்கு.
இது பாத்தீங்களா? பார்த்தா சாப்பிட தோணுதா?
ஆனா இதை சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட தோணிட்டே இருக்கும். யாரெல்லாம் காரமடை மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் சைடுல இருக்கீங்களோ அவங்களுக்கு தெரியும் காரமடை முறுக்கு ஸ்பெஷல் பத்தி.
ம்.
அவங்கெல்லாம் கமெண்ட்ல போடுங்க. அதுவும் தட்டை முறுக்குங்க.
எனக்கு வந்து என்னோட ஃபேவரட் கிடையாது ஆமா
ஓகே, சூப்பர் இதுவும் நம்ம ஐட்டம் தான் எல்லாம் நம்ம ஐட்டமா வெட்டு. அடடா, இன்னொன்னு வந்திருக்கு. இது என்னடா மயிலும்?
இதுவும் வந்துட்டு அநேகமா இது வந்து ரோஸ் லட்டுன்னு நினைக்கிறேன்.
அது அநேகமா நாங்க வாங்க
ரோஸ் லட்ல ரோஸ் மட்டும் தான் இருக்கு, லட்டு இல்ல, நசுங்கிருச்சு.
வேணா இப்ப உருண்டை பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கலாம்
திருப்பதி லட்டு மாதிரி நான் செஞ்சுட்டேன்
சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா.
அது என்னது ரோஸ் லட்டு? இதெல்லாம் நான் இதெல்லாம் பார்த்ததே இல்லையே.
இருங்க, ஓபன் பண்ணு ஏய் இல்ல காஜு கட்லி.
நீ உங்க வீட்ல இருக்கும்போது ரோஸ் லட்டு சாப்பிட்டா வளர்ந்தியா காஜு ஆ இது வந்து காஜு
காஜு கட்லி மாறிடுச்சு டப்பா மாறிடுச்சு.
லக்கியோட ஃபேவரட் லக்கி வந்து இந்த ஒரு ஸ்வீட் தான் வந்து சாப்பிடுவான், அதனால லக்கி காண்டி ஸ்பெஷல்.
கட்லி இது லக்கியோட ஃபேவரட். அங்க வச்சிரு. ஆமாங்க.
ஆமா.
இதெல்லாம் நம்ம ஐட்டம் கிடையாது. இது என்னது? சில்லி சாஸ். நான் வந்து இந்த சைனீஸ் ஐட்டம் பண்ணும்போதெல்லாம் யூஸ் பண்ணுவேன், அதுக்கு வேண்டி.
இது பண்ற ஒரே ஒரு சமையலுக்கு ஒரு லக்கேஜ் வேற இதுக்கு. பரவாயில்ல, உடையாம வந்திருக்கு.
ஓ, அடடா.
சமைக்கிறவங்க கூட இப்படி பில்டப் கொடுக்க மாட்டாங்க.
அடுத்து அடுத்தது பாருங்க டொன்டடைன்.
ஆமா
தேன் மிட்டாய்.
இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து எங்க மாமனார் கொடுத்து விட்டுருக்காரு. ஆனந்தாஸ் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கிறனால பக்கத்து கடையில வாங்கி கொடுத்து விட்டுருக்காரு.
ஆனா காரமடையில வந்து ஆனந்தாசை விட இதெல்லாம் ட்ரெடிஷ்னலான ஐட்டங்க.
ஆமா
இதெல்லாம் காரமடையில தான் கிடைக்கும். இதெல்லாம் காரமடை ஸ்பெஷல். அந்த அருமையெல்லாம் வந்து மெட்ராஸ்காரங்களுக்கு தெரியாது.
அந்த ஆமா, அந்த ஊரை வந்து அப்படியே ஸ்பெஷலா சொல்லிட்டே இருக்காரு பாருங்க. தேன் மிட்டாய் வந்து எல்லாரோட ஃபேவரட்டும் தான்.
சரி, ஓகே, அதை ஒதுக்கிடு.
ம்.
No.
அதான் தாய்லாந்துல வந்து நூடுல்ஸ் ஃபேமஸ்னாலும் எங்களுக்கு வந்து இந்த இப்பி நூடுல்ஸ், அப்புறம் இந்த மேகி, இதெல்லாம் தான் ஃபேவரட். முடியலன்னு வச்சுக்கோங்களேன், இதை எடுத்து சமைச்சிடலாம் டக்குன்னு.
ஆமா, இத்தனை மேகியும் இத்தனை இப்பயும் வந்திருக்கும் போதே தெரிஞ்சிருக்கும் தன்யா எப்படி குக் பண்ணுவான்னு சொல்லிட்டு. இந்தா
அநேகமா நான் இங்க இருக்க போறது எல்லா நாளும் நூடுல்ஸை போட்டா கொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான். நம்ம பிளானை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான் இங்க இரு, நான்
இது எதுக்குன்னா
எனக்கு.
சொல்றேன். நம்ம இல்ல இல்ல ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இங்க பாருங்க ஆக்சுவலி நான் எதுக்கு
சண்டை போடாம ஒரு நிமிஷம் இரு. நம்ம பிளானை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான் நாளைக்கே ஒரு நூடுல்ஸை போட்டுற வேண்டியது அவனுக்கு.
இல்ல இல்ல, இது எதுக்கு வாங்கணும்னா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வெளியில ஊரை சுத்திட்டு இருப்போம் மக்களே.
வந்த உடனே இவனுங்கெல்லாம் வந்து கை வந்த உடனே
ஃப்ளோல ஏதாச்சும் இவனுங்கன்னு சொன்னியா?
இல்ல, தெரியாம வந்துச்சு. வந்த உடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா பெப்பர் பேன் கால் நீட்டிட்டு உட்காந்துக்குவாங்க. அந்த டைம்ல யூஸ் பண்றதுக்காண்டி நான் வந்து மேகி வாங்கிட்டு வர சொன்னேன். இப்பி நூடுல்ஸ் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் ம் ம்.
சரி ஓகே, நான் பொழைச்சு போ. மன்னிச்சிட்டேன் போ. அடுத்தது டொன் டொடாயின். இது என்னோட ஸ்பெஷல் ஆனந்தாஸ் கருப்பட்டி அல்வா.
இது ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து சூஸ் பண்ணது நான் தான்.
அப்படியா?
யுவியோட ஃபேவரட்ஸ்லாம் வந்து நான் சொல்லியிருக்கேன் ஆமா.
ஸோ இதுவும் இங்கேயே வச்சிடுறேன். இங்க பாத்தீங்களா இதுதான் நலங்கு மாவு.
ம்
இது லக்கியோட ஃபேஸ்ல போடுறதுக்கு நான் வந்து நாட்டு மருந்து கடையில இருந்து ஸ்பெஷலா வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆமா.
ஸோ இது லக்கி ஐட்டம். அதே அங்க வச்சிருங்க
ஆமா ஆ.
அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாரு. அவரு ஃபேஸ்ல போடுறதுக்கு வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு.
மறுபடியும்
மறுபடியும் ஒரு ஸ்வீட் இது வந்து நான் கண்டிப்பா யாருக்கும் கொடுக்க
What is this?
இதுதான்.
மாட்டேன்.
இது என்னது? எனக்கு பார்த்தே ஆகணும்.
இது வந்து நான் கண்டிப்பா யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
அது என்னது காட்டு?
ரோஸ் லட்டு.
கரெக்டா ப்ரொனவுன்ஸ் பண்றாரான்னு பார்க்கலாம். சொல்லுங்க.
பக்கலாவா சாட்டா
என்ன அக்காவோட
பக்லவா என்னோட ஃபேவரட் ஸ்வீட். இங்க வந்து இது கிடைக்கவே கிடைக்காது அதனால நான் வந்து இது
ஏன் தன்யா நீ சின்ன வயசுல இருந்தே இந்த பக்லாவா சாப்பிட்டு தான் வளர்ந்தியா?
பக்லவா.
ஆப்போசிட் கடையில வடையும் சாம்பாரும் தொட்டு சாப்பிட்டு இருந்தாங்க. நீ எப்ப சாப்பிட ஆரம்பிச்ச?
அது அப்ப நீங்க மட்டும் பக்லவா வந்து ரீசெண்டா என்னோட ஃபேவரட். யாருக்கெல்லாம் ஃபேவரட்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
சரி, ஓகே அதுக்கு பொழைச்சு போ.
அஹ் இது வந்து தாய்லாந்துல கிடைக்காது, அதனால நான் ஊர்ல இருந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து நான் யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டேன்.
சரி, ஓகே இது என்ன இன்னொரு ஐட்டம் இருக்க மாட்டிருக்கு பெருசா.
ம் ம்.
என்னடா இது மயிலு இருக்கிறதுலே பெரிய டப்பாவா ஒண்ணு இருக்கு.
அது என்ன ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ல
I think அது ரோ ஆமா இது என்னோட
பாதாம் ரோஸ் லட்டு.
ஏர்போர்ட்ல இறங்குனதுல இருந்து வீட்டுக்கு போனோடனே ரோஸ் லட்டு, ரோஸ் லட்டு.
வாங்கிட்டு வந்த பையன்கிட்டயே சொல்லிட்டேன்.
இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை இத்தனை வருஷமா. கூட நான் எப்படிதான் இருக்குன்னு பாக்குறேன். உடனே ஒன்று ஓபன் பண்ணி காமிச்சிரு அவங்களுக்கு.
பாதாம் ரோஸ் லட்டு
பாதாம்ல ரோஸ்ல லட்டா. சரி தன்யா, நீ ஏன் சாப்பிட்டுக்கோ. இங்க ஓபன் பண்ணி பார்ப்போம் நான் பார்க்க மட்டும் செய்யறேன்.
சரி, எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இது வந்து என்னோ- என்னோட
இதெல்லாம் நீயே ஃபர்ஸ்ட் இத்தனை நாள் சாப்பிட்டு பார்த்ததே இல்லை. எப்ப சாப்பிட்டுருக்க இதெல்லாம்?
நான் வாங்கி கொடுத்தா தெரிஞ்சிருக்கும்
நான் நினைக்கிறேன் இவன் ஏதோ யூடியூப் பார்த்து ஆர்டர் போட்டிருக்கான்னு நினைக்கிறேன் மக்களே.
இல்ல இல்ல, பக்லவா வந்து லாஸ்ட் டைம் நம்மளோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வாங்கிட்டு வந்தாங்க.
ஆமா ஃப்ரெண்ட் ஒருத்தர் வாங்கிட்டு வந்தாரு.
இது லாஸ்ட் டைம் நம்ம ஊருக்கு போனப்ப சாப்பிட்டோம். என்ன
என்னதுன்னு பாக்குறேன். ரோஸ் லட்டை பார்க்க எனக்கு அவ்வளவு ஆர்வமா இருக்கு.
எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க. சரி, ஓப்பனே பண்ண முடியல பாருங்க.
இங்க
இதுதான் வந்து என்னோட ஃபேவரட்
இங்க பாக்குறேன்.
ரோஸ் லட்டு. <laughs> இது நானே இது பாருங்க.
ஏய், நல்லா இருக்குங்க.
எறும்பு மொய்க்கிற மாதிரி எல்லாம் எடுத்துட்டு ஓடிருச்சுங்க.
நிஜமா நல்லா இருக்கு தனியா.
யாருன்னா இனிமேல் இந்த நாலு எனக்கு தான் கண்டிப்பா. நான் எண்ணி வச்சிருக்கேன்
ரோஸ் மில்க் மாதிரி இருக்குங்க உள்ள.
யாருன்னா இதுல கை வச்சுங்க எவ்வளவோ.
எவ்வளவு இது?
இதெல்லாம் வந்து தம்பி வகையா எனக்கு வந்து ஸ்வீட்ஸ்.
அப்படியா?
ஆமா.
ம்?
அக்காவும் தம்பிக்கு என்னடா ஒரு பாசம். அண்ணனுக்கு எங்கடா?
அதான் புடிங்கி சாப்பிட்டீங்களே.
அண்ணனுக்கு வந்து கேரட் மைசூர் பாக்கு.
இதெல்லாம் கணக்கு இல்ல, இதெல்லாம் புடிங்கி சாப்பிடுது.
சூப்பரா இருக்கு.
ம் ட்ரை பண்ணி பாருங்க மக்களே, ஆனந்தாஸ் போனீங்கன்னா. தனியா அப்ப அடுத்தது என்ன பார்க்க போறோம்? ஏன் உன் மூஞ்சி இப்படி இருக்கு?
இல்ல, நான் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வர சொன்ன லட்டுவை நாலு பேர் தூக்கிட்டீங்க.
இந்த லட்டு இத்தனை நாள் நீ எனக்கே வாங்கி கொடுத்தது இல்லையே.
நீங்க தான் எனக்கு வாங்கி தரணும், நான் உங்களுக்கு வாங்கி கொடுக்க கூடாது.
சரி ஓகே விடு. இன்னும் எவ்வளோ இருக்கு?
கணக்கு வச்சிருக்கேன். நாலு லட்டு எனக்கு தான்.
சரி ஓகே.
அடுத்தது வந்து என்னோட ஒரு ஃபேவரட்.
என்னது இது
இது வந்து கேரளால இருந்து வந்திருக்கு. என்னன்னு கெஸ் பண்ணுங்க.
கூட பார்ப்போம் அல்வாவா?
கெஸ் பண்ணுங்க.
ஓ, நீ ஒன்று சொல்லுவியே, சக்கரை வரட்டியா சக்கரை வட்டா? என்னது இது?
சக்க வரட்டை.
சக்கை வரட்டை கேட்டீங்களா? அப்படியே பெலாப்பழம் இருக்குங்களா, அதுல பெலாப்பழமும் வெல்லத்தையும் போட்டு அரைச்சு அப்படியே ஒரு களி மாதிரி ஆக்கி இங்க வச்சிருப்பாங்க. போன வருஷம் வாங்கிட்டு இருந்தது இன்னும் எங்க வீட்டில் தான் இருக்கு.
ஆமா
அதுக்குள்ள எதுக்கு மறுபடியும் இது வந்துச்சுன்னு தெரியல.
இல்ல, ஆக்சுவலி இது சீசன் டைம்ல வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டாங்கன்னா அந்த ஹோல் இயர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாயாசம் பண்றதுக்கு ஆஹா.
கெட்டு போகாதா?
அதனால தான்
ஓ இது வந்து பாயசத்துக்கு யூஸ் பண்றதை எடுத்து சாப்பிடக்கூடாதா?
எடுத்து சாப்பிடலாம், அல்வா மாதிரி இருக்கும் எடுத்தும் சாப்பிடலாம்.
ம்
ஏன்னா நீங்க சாப்பிட்டதே இல்லை பாருங்க.
சாப்பிட்ருக்கேன், மறந்துட்டேன்.
இது வந்து என்னோட ஒன் ஆஃப் த ஃபேவரட் சின்ன வயசுல இருந்து ஊருக்கு போகும்போதெல்லாம் வந்து எங்க பாட்டி செஞ்சு வச்சிருப்பாங்க. அது ஒரு ஒரு ஸ்பூன் திருடி திருடி சாப்பிடுவோம்.
எங்க பாட்டிலாம் எனக்கு வடை தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க, உங்க பாட்டி தான் சக்கரை வடை செஞ்சு கொடுத்துருக்காங்க.
சக்க வரட்டை.
சக்கை வரட்டை. சரி ஓகே, இது போட்டோம். அடுத்து இது என்னது இது ஆ இது நான் ஜிம்முக்கு போகும்போது யூஸ் ஆகும்.
இதெல்லாம் வந்து நம்மளோட குக்கிங் ஐட்டம்.
வச்சுருங்க.
எப்ப போனீங்க?
போவேன் ஃபியூச்சர்ல.
கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமா போல.
ஆமா, ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி போனாரு, அதுக்கப்புறம் போல அப்புறம்
சோயா பீன்ஸ் இல்லாதனால போல மக்களே, இனிமேட்டு போவேன். பாத்தீங்களா அடுத்தது நம்ம ஐட்டம் தான்.
இல்ல
இதுவும் காரமடை ஸ்பெஷல் தான். பாத்தீங்களா, கடலை மிட்டாய்.
இந்த காரமடைன்னு இன்னொரு வாட்டி வந்துச்சுன்னா அப்படியே கட் பண்ணிடுவோம் எடிட்டிங்ல
பாத்தீங்களா அந்த காரமடையில இருந்து வந்த ஐட்டம்லாம் பாத்தீங்களா, நமக்கு பிடிச்ச அந்த பழைய காலத்து ஐட்டமா இருக்கும். ஏன்னா அந்த சிட்டியே வந்து கிடையாது.
ஏன்னா அவங்க இன்னும் முன்னேறவே இல்லை ஆனா அந்த இது அப்ப நீ
கார காரமடை அப்படிங்கிறது ஒரு டெம்பிள் டவுன்.
அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த ரோஸ் லட்டு ஓபன் பண்ணும்போது தொட்டிருக்க கூடாது.
அது டேஸ்ட் பார்த்தேன். அடுத்தது பாருங்க மக்களே, அம்மாடியோ, நம்ம ஊர்ல செக்குல ஆட்டின எண்ணெய்கள்.
செக்குல ஆட்டின எண்ணெய்.
செக்குல ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்.
ஆமா, நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் அது வந்து தேங்காய் எண்ணெய்.
என்னென்ன எண்ணெய்டா இது? தேங்காய் எண்ணெய் பாத்தீங்களா தேங்காய் எண்ணெய் இருக்கு.
ம்
இது என்னன்னு தெரியலையே விளக்கெண்ணெயா
நல்லெண்ணெய் நல்லெண்ணெய்
நல்லெண்ணெய்
நல்லெண்ணெய் அங்க ஓரமா வைங்க.
குடுடா விளக்கெண்ணெய்.
செக், இது கிரவுண்ட் நட் ஆயில்னா கடலை எண்ணெய்.
ஆமா.
ஓகே, கடலை எண்ணெய் தான் ரெண்டு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். இது நம்ம குட்டியா டப்பா இருக்கு.
அப்புறம் அதுல அது அதுல நான் என்னோட ஃபேவரட் ஒன்று இருக்கு.
இது என்னடா இது? ஊறுகாயா? டேமரன் ரைஸ் மிக்ஸ், புளியோதரை மிக்ஸ்.
ஆமா.
உனக்கு பிடிச்சது. இது என்னடா இது? ஆனந்தாஸ் ஐட்டமா?
மாங்காய் மாதிரி இருக்கு.
இது என்னடா இது? மாங்காவா?
மாங்காய் இல்ல.
ம்.
இது வந்து சோப்பு.
சோப்பா? ஏன்டா டேய், தாய்லாந்துல சோப்பு இல்லாம இந்தியால இருந்து நீ சோப்பு கொண்டு வந்திருக்கிற.
ஏ ஏன்டா உனக்கு நான் சோப்பே வாங்கி தர மாட்டேமா என்ன? அட கடவுளே என்ன
ஆனா அது பெ- புத்திசாலியாமா, அந்த டப்பா வெயிட் இருக்காங்க வந்து டப்பாவை தூக்கி போட்டு சோப் மட்டும் போட்டிருக்கானாமா. ஏன்டா குத்து மதிப்பா இதை நான் ஸ்வீட் என்ன சாப்பிட்டா என்ன இருக்கும்?
இல்ல, நான் கூட அது காஞ்ச மாங்கான்னு நினைச்சேன், மாங்காய் கொடுத்து விட்டுருக்காங்க.
ஏதோ ஹெச்ல சிம்பிள் போட்டிருந்தது அதனால பரவாயில்ல.
நல்லா வருவேன் நல்லா வருவேன் இது என்ன நான் சொல்லவே இல்லையே
ஏய், இது வேண்டாம் அது கொடு. அது வேண்டாம், அதை கொடு.
hair colour hair colour weaker shampoo இவரு தலைமுடி ஏன் இப்படி கருப்பா இருக்குன்னு நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா? அதுக்கு காரணம் இதுதான்.
இது கலரிங் அப்பப்ப தேவைப்படுத்த யூஸ் பண்ணிக்க தேவையா
ம், வயசானதை மறைக்கிறதுக்காண்டி அந்த ஹேர் கலர்.
இருந்தாலும் மூஞ்சி காட்டி கொடுத்துருது.
இந்த மண்டையை இப்ப கவுத்தனா தெரியும் யாருக்கு வயசாயிருச்சுன்னு
எல்லாருக்கும் வயசாயிடுச்சுதான் ம்.
சரி, ஓகே. ம்.
ஏய், இது என்னடா ட்ரெஸ்?
இது என்னது?
அதுல கூட சேர்ந்ததுல இன்னொரு Dress அடியில ஒளிச்சு வச்சிருந்தேன்.
ஏன்டா அக்காவுக்கு மட்டும் மூணு ட்ரெஸ் வாங்கிட்டு இருக்கேன், எனக்கு எங்கடா ட்ரெஸ்?
ஒளிச்சு வச்சு ஏய், அவன் வந்து எனக்கு பாருங்க, இந்த டைம் எந்த ட்ரெஸ் போடணும்னு செலக்ட் பண்ணி அவன் வாங்கிட்டு வந்திருக்கான்.
அப்படியா?
ஆமா.
சரி ஓகே, தப்பிச்சு போங்க.
அதனால தம்பியை வந்து நான் வந்து போற வரைக்கும் நல்லா கவனிப்பேன்.
அப்படியா?
எனக்கு பிடிச்சது ட்ரெஸ்ஸு அதனால ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கான் பாருங்க.
சரி, ஓகே. ம்.
ம், அடுத்தது வந்து இது வந்து கொட்டை முத்து.
கொட்டை முத்தா? குமரி முத்து எனக்கு தெரியாதுன்னா கொட்டை முத்து.
இது வந்து இட்லிக்கெல்லாம் போடுவாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இவருக்கு இவருக்கே தெரியலாம்.
இட்லிக்குள்ள போட்டா நீ ஆட்டுற?
இது போட்டா இன்னும் சாஃப்டா வரும்.
ஆனா இது மாதிரி நீ போட்டு நான் பார்த்ததே இல்லையே.
நீங்க பார்த்தது இல்லைன்னு வேணா சொல்லுங்க அதான் இவர் என்னவோ இவர் தான்
நீங்க சாப்பிட மட்டும் தானே செஞ்சிருக்கீங்க.
சரி ஓகே
ஊற வச்சு மாவாட்டுற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. பத்து இட்லி பார்சல். இது வந்து ஹார்லிக்ஸ். இதுவுமே இல்லை நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு குடிச்சு.
ஹார்லிக்ஸா இதெல்லாம் நீ குடிக்கிறியா?
ஆனா எனக்கு இப்ப வேணும். அதனால நான் கேட்டேன்
நான் குடிக்க மாட்டேன், அப்படியே சாப்பிடுவேன்.
இதுவுமே வந்து நலங்கு மாவு தான்.
நலங்கு மாவா? இதெல்லாம் வந்து ர- ம- அது என்ன? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்கியோட பெரியப்பாவோட gift நலங்கு மாவு.
ஆமா ஆமா, அதை சொல்லிடணும் எனக்கு வந்து என்ன வாங்கி தரேன்னு கேட்டாரு, நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
அது முக்கியம் இல்லையா? ஆமா.
நான் போட்ட லிஸ்ட்ல வந்து
இவங்க இவங்க அண்ணா வந்து என்ன வாங்கி தருவேன்னு கேட்டாரு. அதனால வந்து நீங்க ஸ்வீட் எல்லாம் கொடுத்து அனுப்ப வேண்டாம், நலங்கு மாவும் ஆயில் ரெண்டு லிட்டர் கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்லி சொன்னேன் ஆயில் கம்மியா இருக்கு, கேக்குறேன்.
தங்கச்சி வந்து ஆமா ஆமா அதனால அடுத்தது வந்து இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது.
என்னது இது? எனக்கே தெரியாது.
கேரளா மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து சக்கரவட்டு உப்பேரின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் ஸ்வீட், இஞ்சி வெல்லம் எல்லாம் போட்டு அந்த சக்கையில கோட் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ஓ, ஆமா ஆமாங்க ஏதோ சக்கரை வட்டு. இது வந்து டைஜஷன் டைஜஷனுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
சரி ஓகே.
ஸோ இது வந்து ரொம்ப நாள் வச்சுக்கலாம், அதனால நம்ம வச்சுக்கலாம்.
அதை அப்படியே வை.
இடியாப்பம் செய்யற.
இடியாப்பமா? இதெல்லாம் உனக்கு பண்ண தெரியுமா?
ஆ, அன்னைக்கு சாப்பிட்டீங்கல்ல.
அது நீயா பண்ண?
ஆமா.
பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்கன்னு நினைச்சேன் நான்
இப்போ பக்கத்து தாய் வீட்டுல தான் உங்களுக்கு நூ இது இடியாப்பம் தராங்க. அது நான் பழையசு வச்சிருக்கிறது வந்து
அப்ப இனிமேட்டு வீட்டில் இடியாப்பமா பண்ணி பட்டை கிளம்புவேன்.
ஆமா.
சரி, ஓகே.
ஆனா கல் வந்துருச்சு, மாவு எப்படி பண்றோம்னு தெரியல.
இல்ல இல்ல, இடியாப்பம் இனிமேல் இவர் தான் புழிய போறாரு, அதையும் நான் வீடியோ எடுத்து போடுறேன்.
நான்லாம் சின்னதா இருக்கும்போது இந்த மாதிரி இருக்காது, ஒரு சைக்கிள் மாதிரி சுத்துவோம்.
ஆ. அது ரொம்ப நம்மளால பேக்ல வச்சு எடுத்துட்டு வர முடியல அதனால
அது ரொம்ப அதப்பா அப்படின்னா சரி. ம், சரி, அடுத்தது.
இது வந்து எங்க வீட்ல இருந்து கொடுத்து விட்டது.
அது என்னம்மா உங்க வீட்டில் ஸ்பெஷலாக கொடுத்து விட்டது?
முருங்கைக்கீரை கருவேப்பிலை எல்லாம் போட்டு பொடி.
ஓ, அயனுக்கா?
எனக்காண்டி, என் ஹெல்த்துக்காண்டி.
சரி வை, ஜிம்முக்கு போகும்போது இதுவும் யூஸ் ஆகும்.
ஜிம்முக்கு ஜிம்முக்கு எதுக்கு முருங்கைக்கீரை பொடி? அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பேஸ்ட்டு என்னோட பேஸ்ட்டு
பேஸ்டா? நீ வந்து ஆம்வே தான் யூஸ் பண்ணுவ?
பெப்சடஞ்சி. இங்க இது கிடைக்காது, அதனால பெப்சடஞ்சி.
சரி, ஓகே. வச்சுக்க. ம்.
நெக்ஸ்ட் பாலாடை மிக்ஸ். தலைவர் வந்து ஆமா.
பால் அடையா? ஓ, அடப்பிரதம். ஆமா மக்களே, இது என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான பாயாசம். கேரளா போனவங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும், அடப்பிரதம்னு ஒன்று பண்ணுவாங்க, செமையா இருக்கும். அதுதான் இது. பட் இது எனக்கு பத்தாதே.
உங்களுக்கு மட்டும்தான் இது.
ரசத்துக்கு பதிலா பாயாசத்துல அப்பளத்தை போட்டு பொரிச்செடுத்து சாப்பிட்டவன் தானே நீங்க.
அடி அடி ஆ.
அது ஒரு வீடியோ இருக்கு பாருங்க, தண்ணியை எப்படி சாப்பிடுறதுன்னு காமிச்சிருப்பான்.
அடிக்கடி இனிமேல் ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதுதான் இருக்கு. இது வந்து என் ஃப்ரெண்டு வாங்கிட்டு வர சொன்னது.
அது என்னது இது பாப்போம். அது யார் உன் ஃப்ரெண்டு மெடிசனா?
ஆன்டி ஆன்டி கிரே ஹேர். நீங்க எப்படி ஆன்டி கிரேக்கு ஷாம்பு யூஸ் பண்றீங்க?
யாரு, எந்த ஃப்ரெண்டு இது?
அதெல்லாம் உங்களுக்கு ஏன்? அதெல்லாம் சொல்லக்கூடாது, சீக்ரெட்.
ஏய், எனக்கு இது என்னடா இது பாக்கெட் பாக்கெட்டா இருக்கு? மேகி மிக்ஸா?
அது நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன்
இது என்னது இது? டொமேட்டோ சப்பாத்தியா?
அது வந்து அக்கா வாங்கிட்டு வர சொன்னாங்க.
என்னடா மயில் இது?
Special item.
soup mix
Soup மிக்ஸா? அக்கா வாங்கிட்டு வர சொன்னாலா உங்க அக்காவுக்கு சூப் வைக்க தெரியும்னு எனக்கு தானே தெரியும்.
ம்.
ஏய், அதனால சூப் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஈஸியா இருக்கும்ன்றதுக்காண்டி நான் வாங்கியிருக்கேன்.
இதெல்லாமா வாங்கினேன்?
ம்.
சரி, ஓகே, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்றேன் மக்களே.
ம். நீங்க தான்
ஆனா இத்தனை வருஷத்துல தன்யாக்கு சூப் வைக்க தெரியும் இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு.
லூஸ், அது சூப் மிக்ஸுடா லூசு அது அப்படியே வந்து
அப்படின்னா? ஃப்ளோல ஏதாச்சும் வாடா போடான்னு கூப்பிட்டியா
சுடுதண்ணில போட்டு மிக்ஸ் பண்றது தான். ஐயோ, அந்த பையனுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது அது வந்து சத்து மாவு.
இது என்னது இது சத்து மாவா? சரி, ஓகே, ஜிம்முக்கு போகும்போது யூஸ் ஆகும், அதே வை.
சத்தா இருக்கிறதுக்குன்னு அது இது கூட விடுறது இல்ல, இப்ப கூட எனக்கு கொடுக்கறது இல்ல, எல்லாம் எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான்.
அது வந்து நான் வாங்கிட்டு வர சொன்னேன் கற்பூரம்.
லூசு, நான் வாங்கிட்டு வர சொன்ன சந் சந்தனம்.
சந்தனமா சந்தனமா இது?
ம்.
ஆஹா, சந்தன மக்களே, இந்த மாதிரி சந்தனம் பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு?
எத்தனை வருஷம்?
ரொம்ப வருஷம் ஆச்சு. சரி, இது இங்க வைப்போம்.
இது வந்து லக்கிக்கு பிடிச்ச Wheel chips.
என்னது இது? Wheel chips.
Wheel சிப்ஸாக வாங்கிட்டு வந்தால் ரொம்ப நாள் யூஸ் பண்ண முடியாது, அதனால அப்படியே ஃப்ரை பண்ணுறதுக்காண்டி வாங்க வாங்கிட்டு வந்தேன்.
சரி, ஓகே.
அப்புறம் என்னோட குக்கர் விசில் காணாம போச்சு. அந்த குக்கர் விசில் ஒன்று வாங்கிட்டு கிடையாது, செகண்ட் ஒன்.
இது ஒரு நாற்பதாவது குக்கர் விசில் காணாம போயிருக்கு. நெக்ஸ்ட் டைம் நீங்க யாராச்சும் இருந்தாலும் சொல்லுங்க, குக்கர் விசில் தேவைப்படும் எங்களுக்கு.
ஆமா, அப்புறம் நம்மளோட ஃபேவரட் சீரக சம்பா ரைஸ்.
ஜீரக சம்பா இதுல பிரியாணி செஞ்சாதான் சாப்பிட்ட மாதிரியே இருக்குங்க. அதுவும் கோயம்புத்தூர் மக்களுக்கு jeeraga samba is always favourite okay வச்சிருத.
ஆனா ஒன்னா கோயம்புத்தூர் கோயம்புத்தூர். இதுவுமே வந்து பாலாடை பிரதமன்.
மிஜலாவா?
மில்மா
மின்மா
என்ன English American speech language top.
Lucky கூட சேர்ந்து நீங்களும் அந்த இங்கிலீஷ் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருங்க.
நிஜமாமா.
சரி, ஓகே, வை.
எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், எப்படி ரீட் பண்ணணும். இது என்னது?
அது என்னமோ தெரியல அது தெரியல.
இது ஏன் கொஞ்சம் முன்னாடி பார்த்தேன். இது என்னது?
அது என்னமோ அப்படி. அது சொன்னா எனக்கு தெரியாது.
இது என்னது? இது எதுக்கு?
அது நான் சர்ஜரி பண்ணும்போது தேவைப்படும் கூட.
என்ன சர்ஜரி? ஓ, அந்த த- தலையில ஹேர் டை அடிக்கும் போது கையில படாம இருக்கிறதுக்கு கிளவுஸ். ஏன் இது இங்கே கிடைக்காதா?
அவன் தான் வாங்கிட்டு வந்திருக்கான் ஐ திங்க் அவங்களே கொடுத்துருப்பாங்கன்னு எனக்கு கூட. இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம்.
அப்புறம் இதெல்லாம் வந்து மெடிசின்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இருக்கு. இதுல என்ன இருக்கு?
அதுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
ஏய்! இதுக்குள்ள ஏதோ நிறைய இருக்கு பர்ஃபி மாதிரிலாம்
பர்ஃபியா ஆ பாத்தியா எங்க அப்பா உனக்கு வேண்டி ஸ்பெஷலா வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு பர்ஃபி
ஆமா என்னது ஏ இது இதெல்லாம் வந்து உங்களோட ஐட்டம்
அது ஸ்பெஷல் ஐட்டம்.
ஐயோ கடவுளே இது என்னது இது
அது ஒரு அறுபது பீஸ் இருக்கும்.
தலையில ஹேர் கலர் பண்ணி பார்த்திருப்பீங்க இங்க பாருங்க
அது
முஸ்டாச் அண்ட் பியர்ட் பியர்ட்
இது நான் பார்த்த நெட்ல சரி எப்படிதான் இருக்குன்னு வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி பார்த்தா
அட பாவி டேய் பத்து கிலோ இது- அட கடவுளே, என்னடா எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு.
அவன் சிரிச்சிட்டே இருக்காடா ஓகேவா?
ஓகேதான். ஏய், இன்னொரு மாங்காய். என்- என்னெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க அட பாவிங்களா.
பாருங்க.
அட, ரெண்டு கிலோ மட்டும் இந்த வந்து அஹ், இந்த தாடியும் மீசையும் கலர் பண்றதுக்குன்னே வந்திருக்கு.
ஆமா மக்களே இங்க பாருங்க.
ம். என்னடா வயசாகியும் இவருக்கு வந்து இதெல்லாம் கருப்பா இருக்குன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் இதுதான் ரீசன். இதுதான் ரீசன்
இல்லைங்க இது வந்து பித்த நரை.
பித்த நேரெல்லாம் கிடையாது.
சம்டைம்ஸ் பித்த நரை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அதை நீங்க போட்டுக்கலாம்.
ஆமா.
ஓகே மக்களே, மொத்தமா எங்க மல்லிகை கடை லிஸ்ட் என்ன நீங்க பார்த்துருப்பீங்க ஸோ ஃபியூச்சர்ல யாராச்சும் தாய்லாந்து வர மாதிரி இருந்தா சொல்லுங்க, உங்களுக்கு இந்த மாதிரி லிஸ்ட் நிறைய நாங்க வச்சிருக்கோம். ஸோ நீங்களும் வந்து எங்களுக்கு கொடுங்க.
உங்களுக்கு கொண்டு வந்து தரதுக்கு தான் அவங்க தாய்லாந்து வராங்களா?
சொல்லுங்க
ம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம tamilmominpattaya சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.
வணக்கம்.